ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஏழை பொண்ணு கெட்ட பொண்ணு தண்ணி பிடிக்கிறாங்க. ஏழை பொண்ணு தண்ணி பிடிச்சி தண்ணி குடிக்குது. இந்த எட்ட பொண்ணு ஏழை பொண்ணை பார்த்து ரொம்பவே கோவப்படுது. அடுத்த ஏழை பொண்ணு கெட்ட பொண்ணு தண்ணி பிடிக்கிறாங்க. ஏழை பொண்ணு தண்ணி பிடிச்சிச்சு. அந்த கெட்ட பொண்ணு தண்ணி குடிக்குது, தண்ணி இல்ல பக்கெட்ல. கெட்ட பொண்ணு பாக்குது ஏழை பொண்ணு. அந்த ஏழை பொண்ணு எனக்கு ஆ டைமண்ட் வேண்டாம் சொல்லி பத்தினா தண்ணி பக்கெட் எடுத்து அந்த ராணி சின்ன பொண்ணுக்கு கொடுத்துருது. அந்த ராணி சின்ன பொண்ணு எல்லா தண்ணியும் குடிச்சிருது. அப்படி ஏழை பொண்ணு பக்கெட் கொடுத்தது. அப்புறம் இந்த ஏழை பொண்ணு சின்ன ராணிட்டு டாட்டான்னு சொல்லி பத்தினா காட்டுது. அப்புறம் இந்த கெட்ட பொண்ணு இந்த ஏழை பொண்ணு அடிச்சு அதோட கெட்ட பொண்ணோட பைப்பு தள்ளி விட்டுருது. அப்புறம் இந்த ஏழை பொண்ணு தண்ணி பிடிச்சிருது. சின்ன பையன் வந்து எனக்கு தண்ணி தாங்க கெட்ட பொண்ணு கேக்குறான். அந்த கெட்ட பொண்ணு சொல்லுது ஆ டைமண்ட் தந்தா அவன் தண்ணி தருவேன்னு சொல்லுது. சின்ன பையன் சொல்றான் எனக்கு ஆ டைமண்ட் இல்லைன்னு சொல்றான். கெட்ட பொண்ணு கோவத்துல பாக்குதான் சின்ன பையன் ஓடி போயிடுறான். அதுக்கப்புறம் அந்த கெட்ட பொண்ணு தண்ணி குடிச்சிருது. அப்புறம் அந்த கெட்ட பொண்ணு தண்ணி பிடிக்குது. தண்ணி பிடிச்ச உடனே ஒரு பெரிய ராட்சச மிருகம் வந்துருது. கெட்ட பொண்ணு அந்த ராட்சச மிருகம் இருந்து தப்பிச்சு ஓட பாக்குது. இந்த ஏழை பொண்ணு கெட்ட பொண்ணோட பைப்ல தண்ணி பிடிக்க தண்ணி வரைய மாட்டேங்குது. நீங்க இந்த ஏழை பொண்ணுக்கு ஹெல்ப் பண்றீங்க சொல்றீங்க. நான் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல ஏதோ அமுச்சு விடுங்க. நீங்க இந்த ஏழை பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ண நினைக்கிறேன். அதான் அந்த ஏழை பொண்ணு பைப் அழுத்தணும்னு அதுல தங்க காசா வந்துருது. அப்புறம் அந்த ஏழை பொண்ணு அந்த தங்க காசை வச்சு பெரிய அரண்மனை கட்டி ராணி மாதிரி வாழ்றாங்கங்க.